அந்த மனசுதான் கடவுள். அது ஒரு பெரிய மருத்துவமனை. ரமேஷ் தன் தாயை உடல்நிலை சரியில்லை என்று அங்கு சேர்த்திருந்தான். மருத்துவர் மருந்து மாத்திரைகள் எழுதிக் கொடுக்க, அதை வாங்க அதே மருத்துவமனையின் கீழ்த்தளத்திலிருந்த மெடிக்கலுக்குச் சென்றான். ரொம்பவே கூட்டம். டோக்கன் வாங்கிக் கொண்டு காத்திருப்போரின் இருக்கையில் அமர்ந்தான். ஏதேச்சையாக கீழே பார்க்கும்போதும் யாரோ தவறிவிட்டுச் சென்ற 500 ரூபாய் நோட்டு கீழே கிடக்க, ரமேஷ் சற்றும் யோசிக்கவில்லை. அதை யாரும் பார்க்காத வகையில் எடுத்து தன் சட்டையில் போட்டுக்கொண்டான். யார் தவறவிட்டிருப்பாரோ என்றெல்லாம் அவன் யோசிக்கவில்லை. தனக்கு 500 ரூபாய் கிடைத்த மகிழ்ச்சியில் அமர்ந்திருக்க, அதே நேரம் ஒரு மூதாட்டி அங்கு வந்தாள். கையில் மருந்துச் சீட்டு. பலரிடம் அதை காண்பித்து, தன்னிடம் பணமில்லை, யாராவது மருந்து வாங்கிக் கொடுத்து உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்க, ரமேஷ் எங்கே தன்னிடம் வந்து கேட்டுவிடுவாளோ என்று முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். அங்கே ஒரு இளைஞன் தானாக அந்த மூதாட்டியிடம் சென்று, பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த சீட்டை கொடுங்க, மருந்து நான் வாங்கித் தரேன் என்று கேட்க, மகராசனாக இருப்பா, உனக்கு வாழ்க்கையில எந்த குறையும் வரக்கூடாது, நோய் நொடி இல்லாம சந்தோஷமா இருக்கணும் என்று வாழ்த்த, அதையெல்லாம் எதிர்பார்க்காதவனைப் போல் டோக்கன் வாங்க வரிசையில் நின்றான். ரமேஷுக்குத்தான் மனசு சங்கடமாகப் போனது. உடனே எழுந்தவன் அந்த இளைஞனிடம் சென்று, தம்பி, இந்தாங்க 1000 ரூபாய், அந்த பாட்டிக்கு உதவுதலில் எனக்கும் பங்கு இருக்கட்டும் என்று தனக்கு கிடைத்த 500 ரூபாயோடு தன்னிடம் இருந்த 500 ரூபாயும் சேர்த்து 1000 ரூபாயாக கொடுக்க, அந்த மூதாட்டியும் இவனை வாழ்த்தினார். மனநிறைவோடு மருந்து வாங்கிக் கொண்டு மேல் தளத்தை நோக்கிச் சென்றான் ரமேஷ். எழுத்து Saravanan Surya.